மை உறவுகளே, என்னோட செல்ல பிள்ளைகளே, ஸோ எல்லோரும் நல்லா இருக்கணும், நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்மளாம் நல்ல ஜென்மத்துக்கு பிறந்த நம்ம ஒரு ஆள். நம்மலாம் என்ன இப்போ ஒருத்தருக்கு வேணான்னா வேணாம், அவங்க என்ன தான் ஐஸ் வச்சாலும் எவ்வளோதான் கொடுத்தாலும் அவங்க வேணான்னா வேணாம். ஏன்னா நம்ம நல்ல ஜென்மத்துக்கு நம்ம பிறந்திருக்கோம். நம்ம சோறு தான் திங்கிறோம், சோற்றுல குழம்பு ஊற்றி தட்டில் வச்சு தான் திங்கிறோம், வேறு எதுவும் நம்மளாம் திங்கலை. ஆனால் ஒரு சில ஜென்மத்தை ஐயோ உண்மையே சொல்கிறேன், இதுங்களாம் என்னன்னு எனக்கு ஒன்றுமே என்ன வார்த்தை சொல்கிறேன், எல்லா வார்த்தையும் நான் சொல்லிட்டேன். நான் பேசின வரைக்கும் வீடியோ போட்டு எல்லா வார்த்தையும் சொல்லி திட்டியிருக்கேன். இன்னும் என்ன வார்த்தை எக்ஸ்ட்ரா அசிங்கமாக இருக்குன்னு எனக்கு தெரியல. அவ்வளோ பச்சை பச்சை பேசினா அப்புறம் எனக்கும் அந்த சூர்யாவுக்கும் வித்தியாசம் இல்லாமல் போயிடும்ல. சூர்யான்னு சொல்ல விட சூர்யா அக்கான்னு சொல்லிக்கிறேன், ஏன்னா அவங்க வயசில் மூத்தவங்கல்ல. ஸோ உடனே அவளுக்கு மரியாதை கொடுத்து பேசுகிறேன், அப்போ நீனும் அவளும் ஒன்றான்னு என்னை கேட்டுறாதீங்க. அவளோட வயசுக்கு நான் தான் சொன்னேன்ல, என்னை விட சின்னவங்களாக இருந்தாலும் என்னை விட பெரியவங்களாக இருந்தாலும், இப்போ எப்படி சொல்கிறது, என்னோட ஒரு 10 வயசு பையன், இப்போ அவனுக்கு 10 வயசு தான் ஆகுது அப்படின்னா அவங்களையும் நான் வாங்க போங்கன்னு தான் கூப்பிடுவேன். அந்த ஒரு மரியாதையில் தான் சொன்னேன். ஸோ இப்போ என்ன வீடியோ எதுக்கு பேச வந்திருக்கேன்னா, பிள்ளைய பார்க்கறதுக்கு பொண்டாட்டி, உன் கட்டின பொண்டாட்டி, பெத்த தாய், 10 மாதம் பெத்த தாய் பாண்டிச்சேரி வந்திருக்காங்க. சரி வந்திருக்காங்க, உன் பொண்டாட்டி இருக்கா, எதுக்குமா அந்த சூர்யா வேற வராங்க? இல்லை, இவன் வந்து கட்டின பொண்டாட்டி கை நீட்டி அடிச்சிருக்கா ஒருத்தி. நம்ம வச்சிருக்கப்ப நம்ம தாலி கட்டின, நம்ம தொட்டு தாலி கட்டின, நம்ம படுத்து புள்ள பெத்த நம்ம பொண்டாட்டி, 20 வருஷம் வாழ்ந்த நம்ம பொண்டாட்டி இன்னொருத்தி அடிச்சிருக்கா. அவ உனக்கு பிடிச்சவளா இருக்கட்டும், பிடிக்காதவளா இருக்கட்டும், இல்லை ரொம்ப பிடிச்சவளா இருக்கட்டும், அவ கை நீட்டி அடிச்சிருக்கா. இவங்க கூட அடிக்கல, அவங்க தான் அடிச்சிருக்காங்கும் போது ஒரு நல்ல ஆம்பளையா இருந்தா வெறுத்தா வெறுத்தராகவே இருக்கணும். வீடேறி போய் கை நீட்டி அடிச்சிருக்கா. ஆனால் நல்ல ஆம்பளை இருந்து எப்படி இருக்கணும்? இவன்லாம் என்ன சிக்கந்தர் அங்கிள், நீங்களாம் என்ன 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 ஜென்மம் நீலாம் நீனா? நான் தான் கேட்குறேன். இல்லை எனக்கு ஒன்றுமே புரியல, என்ன வார்த்தை சொல்லி திட்டுறது, என்ன வார்த்தை சொல்லி கேட்குறதுன்னே எனக்கு தெரியல எனக்கு. ஏண்டா இல்லை உண்மையிலேயே நீ லூஸ் ஆயிடுச்சியோ, லூஸ் ஆயிட்டியோ? கண்டென்ட்டுக்காக கண்டென்ட் கண்டென்ட் அந்த கண்டென்ட் வச்சு என்னையா பண்ண போற? அதுக்காக உன் குடும்பத்தை உன் பொண்டாட்டி அடிக்க சொல்ல, ஒரு வேளை கண்டென்ட்னே வச்சுக்கோ, கண்டென்ட்டுக்காக உன் அப்பாட்டியை விட்டு உன் பொண்டாட்டி அடிக்க சொல்லி இப்படிலாம் கண்டென்ட் எடுப்பியா? அட கேடு கட்ட நாயே, ஒருத்தி அடிச்சிருக்கா, அவளை தூக்கி போறதை விட்டுட்டு இப்போ திரும்பவும் அவ பாண்டிச்சேரிக்கு வரா, வா சிங்கப்பெண்ணே வா, இந்த பெண்ணே வா, அந்த பெண்ணே, சிங்கப்பெண்ணே வா, அவ சிங்கப்பெண்ணே வா. நம்ம கல்பனா சாவ்லா அம்மா சொல்லலாம், நம்ம ஜெயலலிதா அம்மா சொல்லலாம். ஏண்டா அவங்கள சொல்ல வேண்டிய வார்த்தையெல்லாம் இவ்வளோ பேர் சொல்றேடா. அட நாதாரி.
ஐயோ ஐயோ, ரொம்ப கேவலத்துலேயும் கேவலமான ஒரு பிறவி நம்ம சிக்கந்தர் அங்கிள் மட்டும்தான். கேவலத்துலேயும் கேவலமான பிறவி இருக்கா. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, எனக்கு யாரும் இல்லாத, எனக்கு இந்த உறவுகள், இந்த பார்க்குற இந்த உறவுகள் எனக்காக இருக்க மாட்டாங்களா, என்னை ஆதரிக்க மாட்டாங்களா? இதுக்காக அவள் என்ன பிரச்சனை பண்ணாலும் சரி, சிக்கந்தர் அங்கிள் என்ன பிரச்சனை பண்ணாலும் சரி, இந்த உறவுகள் எனக்காக இருக்க மாட்டாங்களா? ஒரு 4 பேர் எனக்காக இருக்க மாட்டாங்களா? கேடுகட்ட நாயே. அடித்த உடனே மொதல் நாள் மட்டும்தான் வேண்டாம், அவனை டைவர்ஸ் பண்ண போகிறான், அவன் உனக்கு எனக்கு எழுதல எழுதிவிடும், இனிமேல் என் சூர்யா லைஃப்பில் இல்லை, அப்படி இப்படி ஆய்வுன்னா. இப்போ என்னன்னா பாண்டிச்சேரிக்கு பொண்டாட்டி வந்தோடனே அவளாம் அங்கே இருக்க முடியல, ஐயோ எதை பண்ணுவாங்களோ போவாங்கன்ட்டு இருக்க முடியல. அதனால அவள் கிளம்பி வரா. உடனே இவர் ஆதரிக்கிற கிளம்பி வராலே இவ இல்லை, இந்த நாய் ஃபோன் பண்ணி வர சொன்னிச்சான்னு தெரியல. ஏண்டா உனக்கு ஒரு ஆதரவுங்கிற, உனக்கு ஒரு சப்போர்ட்டுங்கிற, அது கட்டின பொண்டாட்டியை விடவா? கட்டின பொண்டாட்டி பக்கத்தில் இருக்காங்க, பெத்த பிள்ளைக்கு பெத்த அம்மா பக்கத்தில் இருக்காங்க, சும்மி ஆண்டி இருக்காங்க. அப்புறம் எதுக்குடா அவ்வளோ வர சொல்கிற? இதை விட என்ன ஆதரவு உனக்கு வேணும்? எனக்கு ஆதரவா? வெக்கமே இல்லாமல் கட்டின பொண்டாட்டி பக்கத்தில் சொல்கிற மாதிரி எனக்கு ஆதரவா? அது உன் பொண்டாட்டி கிடைக்காது. உன் பொண்டாட்டி என்ன அவ்வளோ ஒரு கொடுமைக்காரியா? இல்லை ஏதோ பேயா? உனக்கு பாதுகாப்புக்கு சூர்யா வர சொல்கிறாங்கிற வெக்கமால அந்த வார்த்தையை சொல்கிறதுக்கு. உனக்கு தான் எல்லாமே தெரியுங்கிற, கரைச்சி குடிச்சவங்கிறல்ல சிக்கந்தர். உன் புள்ள ஜெய் வந்துட்டான், சைன் மட்டும் தானே போடுற, வேற என்ன ஃபார்மாலிட்டி நான் கேட்குறேன்? நீயே பார்த்துக்க வேண்டியதானே? நீ இருக்க, உன் பொண்டாட்டி இருக்கா, அதான் உன்னோட நம்புற உன்னோட பக்தர்கள் இருக்காங்கன்னு சொன்னேன். அப்புறம் இதை விட வேற என்ன உனக்கு பாதுகாப்பு வேணும், உனக்கு சப்போர்ட் வேணும்? எதுக்கு நீ அந்த நாயை வர சொல்ற? எனக்கு ஒண்ணுமே புரியல நீ பண்றதெல்லாம். ஆனா உன்ன மாதிரி ஒரு கேடு கெட்ட நாய், புறம்போக்கு நாய் இந்த உலகத்திலே நான் பார்த்ததே கிடையாது. அதான் அந்த கடவுளுக்கே பொறுக்கல. ஆனா நான் வந்து நேத்தி அந்த பையனை ஒரு கமெண்ட்ல சொன்னீங்க, அவன் என்ன குழந்தையா, இதுக்கு நீங்களும் குழந்தை. அவன் குழந்தை இல்லை, இருந்தாலும் ஒரு ஒரு அவனுக்கு வயசு 20க்குள்ள இருக்குமா என்ன, இல்லை 20க்கு மேலே இருக்குமா, எனக்கு என்னன்னு தெரியல. அவன் எப்படி இருக்கான், அவனுக்கு அடித்து அவனுக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா அதுவும் ஒரு உயிர் தானே. இப்போ நம்மளுக்கு ஒரு ஊசி குத்துனா நம்ம தாங்க மாட்டோம். அதேமாரி அவனை அடிக்கிறாங்க, அவனே ஏற்கனவே நோஞ்ச மாதிரி அவனுக்கு ஏதோ ஒன்று ஆயிடுச்சு. அப்போ நான் பெத்த தாய் என்னதான் இருந்தாலும் அவன் பெத்த தாய் இப்போ தான் பல கஷ்டத்தை அனுபவிச்சிருக்காங்க. அவன் தப்பு தான் பண்ணியிருக்கான், அவன் யோக்கியன்லாம் நான் சொல்ல வரல. அவனுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா என்ன பண்ணுறது? அதுக்கு தான் நான் சப்போர்ட் பண்ணேன். ஆனால் நேற்று அந்த பையனை அடித்தது உண்மையா பொய்யான்னு தெரியல. ஆனால் எனக்கு உண்மை மாதிரி தான் தோணுது. அவங்க அடித்தவங்க இன்னும் சிக்கந்தரை தூக்கி போட்டு ரோட்டில் போட்டு பொழந்திருந்தா நான் சப்போர்ட்டாக நின்று இருப்பேன். ஆமாம், உன்னை அடிக்காமல் விட்டாங்களே பாய், உன்னை அடிக்காமல் விட்டாங்களே, அதுதான் எனக்கு யோசனையாக இருக்குது. உன்னை அடிச்சிருக்கணும், தப்பு பண்ணிட்டாங்க.
மானங்கிட்ட ஈத்துற நாய். நீலாம் ஒரு மனுஷன்ட்டு உலகத்தில் இருக்க பாரு. எச்ச நாய், எச்ச நாய். பாதுகாப்பான் அவன் வந்துடும், உனக்கு பாதுகாப்பு கொடுத்தா அப்படியே நீ உயிர் வாழ்ந்துட போறியா? கேடு கெட்ட நாய்.